டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் விஎஸ்டி பவர் டில்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் விஎஸ்டி சக்தியில் நூற்றி அறுபத்தி அஞ்சு டிஐ மாடல் பவர் டில்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டிங்க ஹச்பி பதினாறு புள்ளி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க கேஜ்வீலும் வந்து அவைலபிளாக தாங்க இருக்குது விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்குமிடம் கேரளாவில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க பிஎஸ்டி சக்தியில் பதினாறரை ஹெச்பியில் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு ஒன்று பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு செய்து செய்துள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் சேனலை சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே